أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் போற்றுதலுக்குரிய தேசிய தலைவர் முனீருல் மில்லத் பேராசிரியர் KM. Kader Moideen MA ex-MP அவருடைய இல்ல திருமண விழாவிலே மாமண வாழ்த்துப்பா மனமுவந்து இயற்றி உங்கள் முன்னிலையில் வாழ்த்துவது அருளிசை அருவி அல்ஹாஜ் கவிஞர் ஏ.ஷேக்மதார் ஆமிரி பிகாம் சென்னை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைமை நிலைய பாடகர், தேசிய கவுன்சில் மெம்பர். بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير. بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير. وجمع بينكما، وجمع بينكما في خير. அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் அகத்திலும் புறத்திலும் பரக்கத்து செய்வானாக. மேலும் உங்கள் இருவருக்கும், மேலும் உங்கள் இருவரையும் நற்காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக, ஒன்று சேர்ப்பானாக, ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வாழ்க மணமக்கள் வளமுடனே, வாழ்க மணங்கமழ பல்லாண்டு, வாழ்க மணப்பூக்கள் நலமுடனே, வாழ்க மணங்குளிர பல்லாண்டு.